கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்காக சிந்தனை யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 12வது அதிகாரம் 26வது வசனத்தில், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார். இன்று நீங்கள் தேவனுக்காக ஏதாகிலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பாடியிருப்பீங்க, கரங்கள் தட்டி பாடியிருப்பீங்க, டீ எடுத்து சர்ச்சில் கொடுத்துருப்பீங்க, சின்ன ஊழியம் 4 பேருக்கு ஏதாவது ஒருத்தருக்கு உங்கள் சத்தியத்தை சாட்சியாக சொல்லியிருப்பீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், இன்று கர்த்தர் உங்களை கனப்படுத்துகிற நாளாக இருக்கும். மாற்றம் இல்லை, மகிழ்ச்சியாக இருங்க. தேவன் உங்களை கனப்படுத்த போகிறார். கனம் பொருந்தின ஸ்திரீ யாரு? சுனேமியாள். பாருங்க, அந்த கனம் பொருந்தின ஸ்திரீ ஊழியக்காரனாகிய எலிசாக்கு செய்ததால் அந்த வீடு எவ்வளவு மேன்மைப்பட்டது. அப்போ கர்த்தருக்கு ஒரு காரியத்தை செய்தா கனப்படுத்துவது உறுதி. மனோவா குழந்தைக்காக கேட்டாங்க, மனோவாவும் மனைவியும். சிம்சோனை கொடுத்த உடனே ஒரு பதில் வந்த உடனே அந்த தூதன் சொல்றாரு, நாங்கள் உம்மை கனம் பண்ண நீங்க இங்க இருக்கணும். இந்த மனோவுக்காக கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தேவன் அங்க இருந்தார். அவன் ஆடு அடிச்சு எல்லாம் முடிச்சு பாறையில பலியிட்டான். அவன் பார்க்க அதிசயம் விளங்கினது. நீங்க உங்களை கர்த்தர் கனம் பண்ண இன்று உங்களுக்கு அதிசயம் விளங்குறத பார்ப்பீங்க. உங்க இல்லத்துல நீங்க கர்த்தரே நம்பி இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல கட்டாயம் கர்த்தர் அதிசயம் செய்ய போகிறார். மனோவாவும் மனைவியும் ஒரு குழந்தையை தானே எதிர்பார்த்தாங்க. சிலர் குழந்தையை எதிர்பார்க்கலாம், சிலர் வேலையை எதிர்பார்க்கலாம், சிலர் கடன்ல இருந்து விடுதலை கேட்கலாம். என்னென்ன எதிர்பார்க்கிறீங்களோ நன்மைகள் கர்த்தர் உங்களை கனப்படுத்த சித்தமா இருக்கிறார். பாருங்க, ராத்திரி தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்ட ஆகாஸ்வீர் கனப்படுத்தப்பட்டது யாரு? உங்களுக்கே தெரியும். இதை விட மேலானது உண்டா? மொர்தெகாயை கர்த்தர் கனம் பண்ண எவ்வளவு ஒரு பெரிய காரியம். ஆகாஸ்வேர் நினைச்சான், நான் உங்க கூட பணி செய்கிறவங்க நினைக்கலாம், என்னதான் பிடிக்கும், எனக்கு தான் ப்ரமோஷன் வரும், அப்படி வரும் இப்படி வரும், நிறைய வண்டி வண்டியாக ரீல் சுத்தலாம். கவலையே படாதுங்க. உங்களை மதிக்கலை, உங்களை புறந்தள்ளிட்டாங்க, உங்களுக்கு எல்லாம் அப்படி நினைத்தா இன்று அவங்க கண்கள் பார்க்க உங்களுக்கு ராஜ வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். அந்த பெரிய பெரிய கார்ல நீங்க போவீங்க, சேரியட்ல கொண்டு வந்து கூட்டிட்டு போவாங்க, ராஜ கிரீடம் கொடுக்கப்படும். நான் ஒன்று சொல்றேன், இன்று ஒரு ராஜாவை போல வசனம் பண்ணுகிற ஒரு நாளா இருக்கும். கர்த்தர் உங்களை கனப்படுத்துறது அப்படிதாங்க. ஒருத்தன் பிலேயாம் சொல்றான், நான் உன்னை கனம் பண்ணவான்னு. உங்களை ஒருத்தன் சபிக்கணும்னு நினைத்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தமா இருக்கிறார். தான் கனம். ஒன்னே ஒன்று சொல்றார், நீ நல்லா இருக்கணும், உன் வாழ்நாள் நீடித்த தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு. நான் உங்களுக்கு அதான் சொல்றேன், give respect to your parents.
நான் அதுதான், வேற ஒண்ணுமே சொல்லலை. உங்க மாமனார் மாமியாருக்கு நல்ல கனம் பண்ணுங்க, உங்க நாட்கள் கனப்படுத்தப்படும். நீங்க உன்னதத்தில் இருப்பீங்க. மொர்தெகாயை போல ராஜ சிங்காசனத்தில் இருப்பீங்க. கடனின்றி வாழ்வீங்க. நீங்க நினைத்தபடி கர்த்தர் உங்களுடைய தொழிலை சிறக்க பண்ணி இருப்பார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, இன்று கனப்படுத்துகிற நாள், நீங்க அவங்கள மேன்மையாய் வைக்க போறீங்க. இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க மொர்தெகாயை போல உயர்த்தப்பட போறாங்க. மனோவாவை போல அதிசயம் பார்க்க போறாங்க. ஆண்டவரே, சூனேமியாளை போல கேட்காததை பெற்றுக்கொள்ள போறாங்க. கர்த்தர் அப்படி அற்புதம் செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.